வணக்கம். நமது திராவிட இயக்கத்தின் சார்பாக திருமதி ஓவியம் ரஞ்சன் பேசுகிறேன். இப்போது எந்த யூடியூப்ல திறந்தாலும் எது பார்த்தாலுமே ஒரே ஒரு விஷயம் தான் ஓடிட்டு இருக்கு. என்னன்னா, இந்த சவுக்கு மீடியா மேட்டர் வந்து ஓடிட்டு இருக்கு. சவுக்கு மீடியா மேட்டர் என்னமோ அது என்னமோ ஹாட் நியூஸ் மாதிரியும் இன்னைக்கு வந்து எத்தனையோ வந்து விஷயங்கள் நம்ம நாட்டுல வந்து நம்ம தமிழ்நாட்டுல நடந்துட்டு இருக்கு. அவனுக்கு சாப்பாடு இல்லாம பசியும் பட்டினியுமா வேலை செய்து வெயில் தாக்கத்தை தாங்க முடியாம கஷ்டப்பட்டு மயக்கடிச்சு வந்து அங்கங்க மோர் பத்தலும் தண்ணீர் பந்தலும் வைத்துக் கொண்டிருக்கிற இந்த நேரத்துல ஒரு மீடியா வந்து உதவாக்கிற மீடியா உதவாக்கிற இந்த சவுக்கு சங்கர் இவெல்லாம் வந்து இந்த ஆளுடைய மேட்டரை வந்து ஒரு பெருசாக்கி யூடியூப்ல பெரிய பூதகமாக்கி என்னமோ அவனை ஒரு பெரிய ஆள் ஆக்கிட்டு இருக்கிறாங்க. எனக்கு ஒன்றும் புரியல, எவ்வளவு ஒரு அவல நிலை நம்ம தமிழ்நாட்டுலன்றது எனக்கு தெரியல. ஒருத்தனுடைய வாய் சரி கிடையாது, எல்லார பற்றியும் விமர்சனங்கள், எல்லார பற்றியும் கேவலமான பேச்சுகள், எல்லார பற்றியும் வந்து நினைத்ததெல்லாம் பேசுவது, வாயை திறந்தால் போய் கொடுக்கிற எல்லா வந்து பேசுற அனைத்து இதுவுமே சின்ன சின்ன விஷயங்கள் கூட போய் பேசுவாங்க. அனைத்தும் பொய், எல்லா விஷயங்களும் பொய். ஏதோ கண்ணால பார்த்த மாதிரி, ஏதோ செய்த மாதிரி, என்னமோ தான் தான் ஒரு பெரிய என்னமோ பெரிய லீடர் மாதிரி, யூஸ்லெஸ் ஃபெலர். இவனால வந்து என்ன செய்வதுன்றது தெரியல. ஆஹ் இதெல்லாம் வந்து நீ வந்து முன்னாள் அமைச்சர் ஜெயலலிதா இருக்கும்போது இதெல்லாம் நீ பண்ணுவியா கேட்கிறேன் நான். எனக்கு ஒன்றும் தெரியல. இந்த மாதிரியான ஒரு ஆளை வந்து ஒரு பெரிய ஆளாக்கி யூடியூப் ஃபுல்லா திறந்தா போதும், எங்க திறந்தாலுமே இந்த இதே பேச்சுக்கள் ஓடிக்கொண்டிருக்கிறது. வேற வேலையே இல்லையா? அடுத்த ஒரு கட்டத்துக்கு போய் ஒரு கெட்டவன் வந்து என்னைக்குமே உப்ப தின்னாலும் தண்ணி குடிக்கணும். கெட்ட மனிதர்கள் தவறான வார்த்தைகள், தவறான விமர்சனங்கள் கண்டினியூஸா தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறாங்க. இதுல வந்து தேவையில்லாத ஒருத்தன் பிலிக்ஸ்ன்னு இவங்கள உட்காந்துக்கிட்டு இவங்களையும் வந்து போலீஸ் வந்து விட்டு வைக்க கூடாது, எல்லாருமே அவன் கூட்டாளியை ஃபுல்லா உள்ள வைக்கணும். ஏன்னா இது வந்து இந்த முறை இப்படியே விட்டோம்னா அடுத்த இன்னொரு இன்னொரு சவுக்கு சங்கர் உருவாகுவான். இனிமேல் இந்த மாதிரி சவுக்கு சங்கர்கள் உருவாகக்கூடாது. சவுக்கால் அடிக்கணும் இவங்க எல்லாருமே. இந்த மாதிரியான பேச்சுக்கள் எல்லாம் நம்ம சவுக்கால் அடிக்கணும். ஏன்னா எனக்கு தெரிஞ்சு வந்து பத்து பேர் விமர்சனம் பண்றாங்க, பத்து பேர் இவங்களுக்கு சப்போர்ட் வேற. அதாவது ரிட்டையர் ஆனவங்க எல்லாம், ரிட்டையர் ஆன ஒரு டிஜிபி எல்லாம் பேசுறாரு, அவன் is talking all nonsense. ஒரு ரிட்டையர்டு மேனு நியாயத்தை பேசாத, இந்த மாதிரி எல்லாம் பேசலாமா? ஒரு பெண் பெண் காவலர்களை பத்தியும் இன்னைக்கு இருக்கிற போலீஸ் ஆபீசரை பத்தியும் இந்த மாதிரி எல்லாம் வந்து அசிங்கப்படுத்தி மக்களை வந்து அந்த போலீஸ் வந்து துறை மேல இருக்கிற அந்த நம்பிக்கையெல்லாம் வந்து களங்கப்படுத்துறது வேற ஒண்ணுமே கிடையாது. அரசை பத்தி களங்கப்படுத்துறது வேற ஒண்ணுமே கிடையாது. எல்லாருக்கிட்டையும் காசை வாங்கிக்கிட்டு இந்த வேலை யார் செய்வா?
தொடர்ந்து வந்து இந்த இந்த சவுக்கு சங்கரை பெரிய ஆள் ஆக்கிக்கிட்டு இதை இதை வந்து பேசிக்கிட்டு இருக்கிறது வேற வேலையே இல்லையா? எனக்கு தெரிஞ்சு அம்மையார் ஜெயலலிதா ஆட்சியில வந்து எவ்வளவு விஷயங்கள் வந்து நடந்திருக்கு. ஈவிரக்கமின்றி இன்னைக்கு பேசினா நாளைக்கு சரி, ஒரு ஒரு மந்திரி கூட தன்னுடைய சேர் வந்து நிலையில்லாம இருந்தாங்க. நாளை காலையில எந்த மந்திரி தூக்குவாங்கன்றதே தெரியாது. அந்த அளவுக்கு அந்த அம்மா ஒரு சர்வாதிகார ஆட்சி, ஒரு ஹிட்லர் ஆட்சி நடத்தி கொண்டிருந்தாங்க. அப்பெல்லாம் வந்து இந்த எதிர்கட்சியினர் எல்லாம் பேச முடியாதா? இன்னைக்கு அவங்க எதிர்கட்சியினர் பேசுறாங்க, அவர் ஜெயக்குமார் பேசுறாரு, இது வந்து அநியாயமா இந்த மாதிரி இவங்க செய்யறாங்க வைக்கிறாங்கன்னுட்டு. எந்த அநியாயம் செய்தாங்க? என்ன என்ன சட்டம் ஒழுங்கு சரியில்லை? நான் கேட்கிறேன், வந்து எதிர்கட்சியினரை பார்த்து கேட்கிறேன் நான், சட்ட ஒழுங்கு சரியில்லைன்னு சொல்றீங்களே, சட்ட ஒழுங்கு சரியில்லைன்னு எப்படி சொல்லலாம்? நீங்க வந்து உங்களுடைய ஆட்சி காலத்துல இல்லாத சட்ட ஒழுங்கா இன்னைக்கு நாங்க வந்து நீங்க பேசுறீங்க. என்ன கேடுகட்ட சட்டத்தை நீங்க வச்சிருந்தீங்க? என்ன மாதிரி நினைத்தா எல்லாரும் பிடிச்சு உள்ள போடுவீங்க? அப்பெல்லாம் மறக்க முடியுமா? நம்ம டி என் சேஷன் அவர்கள் தேர்தல் கமிஷனர் அவரு, அவரு வந்து இந்த தேர்தல் அதிகாரியா இருந்தாரு. அவர் வந்து இன்னைக்கு மாநில தேர்தல் ஆணையரா இருந்தாரு. மாநில தேர்தல் ஆணையர் என்ன பண்ணீங்க? ஒரு ஹோட்டல்ல அந்த ஹோட்டல் தாக்குதல் பண்ணீங்க, மறந்துட்டீங்களா ஏடிஎம்கே காரங்களா? அடுத்தது அந்த சந்திரலேகா அம்மா மேல வந்து ஆசிட் ஊத்துனீங்க, அதெல்லாம் மறந்துட்டீங்களா? அந்த அதெல்லாம் கொடூரமான செயல். இந்த கொடூரமான செயலெல்லாம் நினைத்தா கூட அப்படியே இன்னைக்கு வந்து கொலை நடுங்குகிறது. அடுத்தது அந்த சென்னாரெட்டி அவர்கள் பாவம் முன்னாள் கவர்னர் எல்லாம் வந்து அசிங்கப்படுத்தி, கட்சிக்காரர்களை வச்சு அசிங்கப்படுத்தி கேவலப்படுத்தி எவ்வளவு வந்து பண்ணீங்க. இதெல்லாம் வந்து உங்க ஆட்சியில நடந்த அவ்வளவு நிலை இதெல்லாம். அத அதை இதெல்லாம் வச்சுக்கிட்டு நீங்க எந்த மூஞ்ச வச்சுக்கிட்டு இன்னைக்கு சட்டம் ஒழுங்கு சரியில்லை, இன்னைக்கு எல்லாம் நினைச்சா நீங்க கேஸ் போடுறீங்க. யார் மேல போட்டாங்க? தப்பு செஞ்சா அவனை போட்டாங்க. எல்லாருமே மக்கள், நீங்க வந்து கேளுங்க மக்களை, அவனுடைய வாயை வந்து வாயை அடக்கணும். இந்த மாதிரி எல்லாம் பேசுறதுக்கு உனக்கு யார் உரிமை கொடுத்தா? அந்த அம்மா வந்து நினைச்சா பொடா சட்டத்துல தூக்கி உள்ள போட்டுக்கிட்டே இருந்தாங்க. அப்பெல்லாம் தெரியாதா எதிர் இந்த கட்சிக்காருக்கு எதிர்கட்சிக்காருக்கு? வாய் என்னமோ பெருசா பேசுறாரு ஜெயக்குமார், அவர் எடப்பாடியார் பேசுறாரு. உங்க ஆட்சியில என்ன நடந்ததுங்க சொல்லுங்க எல்லாம். எங்க ஆட்சியை பத்தி பேச வேண்டிய அவசியமே இல்லை. அதே போல நேர்மையும் எல்லாமே வந்து பெருந்தன்மையும் சகோதர பாசத்தோடும் சகோதர உணர்வோடும் யார் மனதையும் களங்கப்படுத்தாமல் எல்லாருடைய அந்த அவர்களுக்கு உண்டான எல்லா வித சுதந்திரத்தையும் கொடுத்து, முதலாவது கருத்து சுதந்திரத்தை கொடுத்தவர் நமது முதலமைச்சர் தளபதி அவர்கள். அனைவருக்கும் கருத்து சுதந்திரம். அவர்களுடைய அரசியல் எத்தனையோ அரசியல் கட்சிகள்ல இருந்து அவங்க என்ன வேணாலும் பேசினாலும் அவங்களுடைய சுதந்திரத்தை பேசுறாங்கன்னு இவருடைய விமர்சனங்களை கூட அவர் என்னைக்குமே கண்டுக்க மாட்டார். விமர்சனங்கள் எல்லாத்தையுமே எதிர்கட்சியின் விமர்சனத்தை கூட ஒரு அறிவுரையா எடுத்து அவ்வளவு பெருந்தன்மை உள்ள முதலமைச்சர் இன்னைக்கு எல்லாமே தலைக்கு மீறி சில வந்து பிரச்சனைகள் போனா அதுக்கு நடவடிக்கை எடுக்க வேண்டியது தமிழக அரசின் கடமை.
இதை போய் வந்து தவறா பேசுவதெல்லாம் வந்து சரியல்ல. இன்னைக்கு வந்து என்னோட தளபதி அவர்கள் வந்து இந்த சிறப்பான ஆட்சி முறையில எல்லாமே நல்ல விதமா போய் கொண்டிருக்கிறது. எல்லாமே வந்து இன்னைக்கு யார் தவறு செய்தாலும் அதை வந்து அந்த தவறுக்கு தண்டனை உண்டு. அது வந்து நியாயமான முறையில ஒரு போலீஸ் ஆபீசரை, ஒரு கவர்மெண்ட் ஆபீசரை வந்து இன்னைக்கு பதவியில் இருப்பவரை தவறாக பேசுவது வந்து மிகவும் மிகவும் கண்டிக்கத்தக்கது. அதனால வந்து இது வந்து ஒன்றுமே வந்து இந்த இதற்கு வந்து வரிந்து கட்டி கொண்டு வருகிறவர்கள் எல்லாருக்குமே சொல்கிறேன். இன்று வெல்லும் எங்களுடைய முதலமைச்சர் அவர்கள் அனைவருக்கும் எல்லா சுதந்திரத்தை கொடுத்து அனைவருக்குமே வந்து உதவிகரமாக இருந்திருக்கிறார். எல் யாருமே வந்து புண்படுத்தியது கிடையாது. நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் என்றுமே பொது வாழ்வு என்று வந்துவிட்டால் அவர்களுக்கு நாவடக்கம் மட்டுமல்ல, பொது வாழ்வில் வந்து அவங்க வந்து எப்பொழுதும் பொது நலனுக்காக உழைக்க வேண்டும். அவர்களுடைய அவர்களுடைய செயல்களை பார்த்துதான் இனி வருங்காலங்கள், இனி வளர்ந்து வரும் இளைஞர்களும் வருங்காலமும் ஒரு முன் உதாரணமாக இருக்கணும் தான் நம்ம முதலமைச்சர் எப்போதும் நினைக்கிறார். அதனால வந்து தலைவர் கலைஞர் அவர்கள் கூட ஜனநாயகம் எப்போதெல்லாம் பாதிக்கப்படுகிறதோ, எப்போதெல்லாம் பாதிக்கப்படும் போது தலைவர் அவர்களின் குரல் என்றுமே ஓங்கி ஒலிக்கும். ஜனநாயகம் காப்பாற்றப்பட வேண்டும். இந்த ஒரு காரியத்தை வந்து ஏற்றுக்கொண்டு எதிர்கட்சியினர் விமர்சனம் செய்வது சரியல்ல. நன்றி, வணக்கம்.